ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே.
திருவண்ணாமலை மாவட்டம் திருவண்ணாமலை வட்டம் கிளிய நகர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தில் அருள் தரும் மணியோசை. நேரம் மாலை ஐந்து மணி.
இன்று நவம்பர் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை.
விஸ்வாஸ்வ வருடம் தட்சிணாயனம் ஐப்பசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி. திதி தேய்பிறை சஷ்டி. நட்சத்திரம் மாலை ஆறு நாற்பத்தெட்டு மணி வரை புனர்பூசம், பின்பு பூசம்.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும், அவனை தொழுதால் போதும் நல்லதே நடக்கும். ஆனை முகனை தொழுதால் நவக்கிரகங்களும் மகிழும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.